எப்ப பாரு ஞாயிற்றுக்கிழமை ஆச்சுன்னா கறி எடுப்போம்னு நினைச்சு பிளான் போட்டே வந்துடுறா இந்த மருமக கறி. நம்ம எடுக்கிறதே 1 கிலோ கறி, அதுல வந்து அவளும் வந்துடுறா, என் மயனுக்கும் எடுத்துட்டு போறா, அப்புறம் பிள்ளைக்கு எடுத்துக்கிட்டு போயிடுறா. நம்மளுக்கு கிடைக்கிறது என்ன கிடைக்குது? ஒரு மொட்டு எலும்பு தான் கிடைக்குது. இந்த வாரம் என்ன பண்ணிடணும், யாருக்கும் தெரியாம சனிக்கிழமை நாளைக்கே 1 கிலோ கறி எடுத்துட்டு வர சொல்லி நல்லா குழம்பு வச்சு நல்லா திருப்தியா சாப்பிடணும். இன்னைக்கு தான் நம்ம ஆரம்பிக்கணும். வீட்டுக்காருக்கு போனை போடுவோம். ஹலோ, நம்ம ஞாயிற்றுக்கிழமையெல்லாம் கறி எடுக்க வேணாம், நீ என்ன பண்ற, உடனே நாளைக்கு சனிக்கிழமை 1 கிலோ கறி எடுத்துட்டு வந்துரு. ஏ இல்ல இல்ல, பொறு பொறு பொறு. என்னடி எப்படி வந்த நீ?
சனிக்கிழமை கறி எடுக்க போறீங்கன்னு சொன்னப்பயே வந்துட்டாத்த. என்ன மாஸ்டர் பிளானா?
இல்ல கறியா, நான் அப்படி சொல்லல.
ஆ, அப்புறம்
இந்த அயன் பண்ணுவாங்கள அந்த முந்திலாம் அந்த கறி போட்டு இப்படி பெட்டியில இஸ்திரி போடுவாங்கல்ல,
நான் எதுக்குன்னு ரெண்டு காது குத்திட்டு?
நான் சொன்னா நீ நம்ப மாட்ட. நான் எதுக்குடி போய் சனிக்கிழமை கறி எடுக்க போறேன்? அது உனக்கெல்லாம் தெரியாம உன்னையெல்லாம் விட்டுட்டு நான் சாப்பிட்டேன்னு வச்சுக்க, என் உடம்புலயே சாராதுடி, இது கங்கிட்டு இறங்கவே இறங்காது பிரியா. என்னையெல்லாம் அப்படிலாம் நினைக்காத பிரியா.
சரி, வேற மாதிரி நினைச்சுக்கிறேன். இப்ப நீங்க சொன்னது உண்மையா இல்லையா?
கறி வாங்கிட்டு வர சொன்னேன், ஆனா ஆட்டுக்கறியும் இல்ல கோழிக்கறியும் இல்ல, அந்த சொல்றல இந்த கறி, அந்த புகைக்கு போடுவாங்கல்ல அந்த கறி.
அடுப்பு கறி
சைங் சைங் சைங்.
ஏன் அயன் பண்ண போறீங்களா?
பட்டு புடவை ஒண்ணு இருக்குல்ல, அது எப்படிதான் அயன் பண்ணாலும் அப்படியே சுருங்கி போகுதுடி.
சரி, அந்த கறியை மட்டும் போட்டு அயன் பண்ணுவீங்க?
கறியை மட்டும் போட்டா அந்த வைரவிங்கிட்ட அயன் பாக்ஸ் கேட்டிருக்கேன், வைரவி கொண்டு வந்து தாரேன்னு இருக்காப்புல, அதை வச்சுதான் தேய்க்க சொல்லியிருக்கேன் மாமாவை. அதுல தேய்ச்சா நல்லா சூப்பரா இருக்குமாண்டி. உனக்கு வேணா தேய்ச்சி தர சொல்லட்டுமா?
ஆ, தேய்ச்சிட்டாங்க. நான் கிண்ணத்தை கொடுத்துட்றேன்.
என்னத்தவா இவ என்ன வித்தியாசமா சொல்றா?
மாமியாரே, உனக்கு நான் மருமகள், உன்னைய பத்தி எனக்கு தெரியாதுன்னு நினைக்கிறியா? நான் ஞாயிற்றுக்கிழமை ஆனா வந்து வாங்கிட்டு போயிடுறேன், நீ சனிக்கிழமையே எடுத்து தின்னலான்னு பாக்குறியா? எனக்கு முன்னாடியே தெரியும். நீ உன் வீட்டுக்காருக்கு போனை போடுறதுக்கு பதிலா எனக்கு போனை போட்டா எனக்கு தெரியதான் செய்யும். அத கூட படிக்க தெரியாத மாமியா பிளான் போடுதான்.
ஐயோ அப்படியா?
மருது பாண்டின்ற பேருக்கு பதிலா மருமகள்னு பேருக்கு போனை போட்டீங்க வேளாங்கண்ணி.
நான் அதுவும் மாவா இருந்துச்சா, இதுவும் மாவா இருந்துச்சா?
மாவா இருந்தா தோசை ஊத்தி சாப்பிடுங்க.
உன்கிட்ட எப்படி சொல்லி தப்பிக்க முடியாது. சரி சரி, நான் பரவாயில்ல.
நான் நாளைக்கு கிண்ணத்தோட வரேன். பாய்.
கிண்ணியோடவா? கிண்ணு வா.